மூட்டு வலி பாதிப்புடன் வாழ்பவர்களுக்கு வழக்கமான உடற்பயிற்சி செய்வது வழக்கமான உடற்பயிற்சி செய்வது வெறும் உடல் ரீதியான நன்மைகளை தாண்டி பல நன்மைகளை வழங்குகிறது. இது அவர்களின் உணர்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இறுதியில் சிறந்த வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கிறது. இந்த வீடியோவில் மூட்டு வலி உள்ளவர்களுக்கு உடற்பயிற்சி அளிக்கும் ஐந்து முக்கிய நன்மைகளை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒவ்வொரு நன்மையும் உங்கள் அன்றாட வாழ்க்கையை எவ்வாறு எளிதாக்குகிறது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. முதலாவதாக, உடற்பயிற்சி வலி மற்றும் ஊனத்தை குறைக்க உதவுகிறது. தொடர்ந்து சுறுசுறுப்பாக இருப்பதன் மூலம் மூட்டு வலி உள்ளவர்கள் தங்களின் அசௌகரியம் குறைவதையும் அன்றாட வேலைகளை செய்யும் திறன் அதிகரிப்பதையும் நேரடியாக உணர முடியும். இந்த வீடியோவில் மூட்டு வலி உள்ளவர்களுக்கு உடற்பயிற்சி அளிக்கும் ஐந்து முக்கிய நன்மைகளை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒவ்வொரு நன்மையும் உங்கள் அன்றாட வாழ்க்கையை எவ்வாறு எளிதாக்குகிறது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. முதலாவதாக, உடற்பயிற்சி வலி மற்றும் ஊனத்தை குறைக்க உதவுகிறது. தொடர்ந்து சுறுசுறுப்பாக இருப்பதன் மூலம் மூட்டு வலி உள்ளவர்கள் தங்களின் அசௌகரியம் குறைவதையும் அன்றாட வேலைகளை செய்யும் திறன் அதிகரிப்பதையும் நேரடியாக உணர முடியும். வலியின் தாக்கம் குறையும் போது மக்கள் மிகவும் சுதந்திரமாகவும் வசதியாகவும் நகர முடிகிறது. இது மூட்டுகளின் இறுக்கத்தை குறைத்து உடலை இலகுவாக்குகிறது. இதனால் கடினமான வீட்டு வேலைகளை கூட சிரமமின்றி செய்ய முடியும். இரண்டாவதாக, இது உடல் தகுதியை மேம்படுத்துகிறது. வழக்கமான உடற்பயிற்சி இதய ஆரோக்கியம், சகிப்புத்தன்மை மற்றும் ஒட்டுமொத்த உடல் நிலையை மேம்படுத்துகிறது. மூட்டு வலியை திறம்பட நிர்வகிக்கவும் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கவும் இது மிகவும் முக்கியமானது. இதய துடிப்பு சீராக இருப்பதும் நுரையீரல் திறன் அதிகரிப்பதும் உடற்பயிற்சியின் கூடுதல் பலன்களாகும். இது உங்களை விரைவில் சோர்வடையாமல் பாதுகாக்கிறது. மேலும் உங்கள் ஆற்றல் நிலைகளை உயர்த்தி மனநிலையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. மூன்றாவதாக, உடற்பயிற்சி உடற்பயிற்சி தசை வலிமை மற்றும் மூட்டு செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. வலுவான தசைகள் உங்கள் மூட்டுகளுக்கு ஒரு கவசம் போல செயல்பட்டு சிறந்த ஆதரவை வழங்குகின்றன. இது மூட்டுகளின் மீதான தேவையற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. தசைகள் வலுவடையும் போது மூட்டுகள் மேலும் சேதமடையாமல் பாதுகாக்கப்படுகின்றன. இது நீண்ட காலத்திற்கு சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை பராமரிக்க மிகவும் அவசியமானது. மேலும் இது எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்கவும் பெரிதும் உதவுகிறது. நான்காவதாக, இது உங்களுக்கு அதிக சுதந்திரத்தை வழங்குகிறது. வலி குறையும் போது மற்றும் உடல் தகுதி மேம்படும் போது மூட்டு வலி உள்ளவர்கள் தங்களின் சுதந்திரமான வாழ்க்கையை மீண்டும் பெற முடியும். இது அவர்களின் தன்னம்பிக்கையை பெருமளவு அதிகரிக்கிறது. மற்றவர்களின் உதவியின்றி அன்றாட நடவடிக்கைகளை செய்யும் திறன் மேம்படுவது ஒரு பெரிய வெற்றியாகும். இது மற்றவர்களை சார்ந்திருப்பதை பெருமளவு குறைக்கிறது. இதனால் நீங்கள் விரும்பும் இடங்களுக்கு செல்லவும் விரும்பிய வேலைகளையும் செய்ய முடிகிறது. இறுதியாக, வழக்கமான உடற்பயிற்சி மற்ற நாள்பட்ட நோய்களை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. மூட்டு வலி உள்ள பலருக்கு இதயம் தொடர்பான நோய்கள், நீரிழிவு மற்றும் உடல் பருமன் போன்ற பிற உடல்நல பிரச்சினைகளும் ஒரே நேரத்தில் இருக்கலாம். இதய நோய் மற்றும் நீரிழிவு போன்ற நிலைகளை நிர்வகிப்பதில் உடற்பயிற்சி ஒரு நிரூபிக்கப்பட்ட முறையாகும். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உடல் எடையை சீராக வைத்திருக்கவும் உதவுகிறது. இதனால் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மேம்படுகிறது. சுருக்கமாக சொன்னா, உடற்பயிற்சி என்பது மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த மருந்து போன்றது. இது வலி குறைப்பு முதல் சுதந்திரமான வாழ்வு வரை பல நன்மைகளை தருகிறது. ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி இன்று ஒரு சிறிய அடியை எடுத்து வையுங்கள். மூட்டு வலி உள்ளவர்களுக்கான உடற்பயிற்சியின் நன்மைகள் பற்றி மேலும் விரிவாக அறிய ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் ஆக்ஷன் அலையன்ஸ் இணையதளத்தை பார்வையிடவும். உங்கள் ஆரோக்கியமான மற்றும் சுறுசுறுப்பான பயணத்தை இன்றே தொடங்குங்கள்.